அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய செய்திகளை தொடராக நிறையா நிறைவாக நாம் படித்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அதனூடாக உள்ளத்திற்கு இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது, அந்த இறையச்சத்தின் மூலமாக அல்லாஹ்வை எப்படி நெருங்குவது என்ற அழகிய வழிகாட்டலாக இந்த நிகழ்ச்சியை தொடராக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றும் ஒரு முக்கியமான நற்செய்தி, வலதை முற்படுத்தல் என்ற அமைப்பில் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ் நீங்க பாருங்க. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆயிருந்தார்கள், யுஹிப்பு தயம்மம ஃபீ ஷானிஹி குல்லிஹி, ஒவ்வொரு விஷயத்திலும் வலதை முற்படுத்துவதில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதிகமாக என்ன செய்தார்கள், விருப்பமுடையவராக இருந்தார்கள். ஃபீ நஅலைஹி, செருப்பு அணியக்கூடிய விஷயத்திலும், வத்தரஜுலிஹி, தலை சீவக்கூடிய விஷயத்திலும், வத்துஹூரிஹி, அவருடைய சுத்தத்துடைய விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வலதை முற்படுத்தக்கூடியவராக இருந்தார்கள் என்ற செய்தி முஸ்லிமில் நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ் கிரந்தத்தில் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யமீன் யமீன், வலது வலது என்று வலதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஏன்னு சொன்னா இடதை பயன்படுத்துவது ஷைத்தான் தான். அப்ப இடது கையின் மூலமாக அதை இடதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நாம் ஷைத்தானுடைய வழியாக, ஷைத்தானுடைய தோழனாக ஷைத்தானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதனால தான் நபி அவங்க செருப்பு அணிஞ்சாலும் வலது காலில் செருப்பு போடுவாங்க, சட்டை அணிந்தாலும் வலது கையில தான் முதலாவது போடுவாங்க, சீவினாலும் தனக்கு வலது பக்கத்துல என்ன செய்வாங்க, சீவாங்க. ஒழு செய்யும் பொழுது வலதை முற்படுத்துவார்கள். அதனால பாருங்க, ஜனாசாவை குளிப்பாட்டினால் நபி என்ன சொல்றாங்க, ஒழு செய்யக்கூடிய பகுதியிலிருந்து வலதை முற்படுத்துங்கன்னுவாங்க. எல்லாம் வலதுதான். ஏன்னா இந்த வலதின் ஊடாக ஒரு பரக்கத்து இருக்குது, அருள் இருக்குது, அது ஒரு ஒழுங்குமுறை, ஒழுக்கம். அப்ப இடதுன்னு வரக்கூடிய நேரத்துல அது ஷைத்தானுடைய வேலை. இப்ப நீங்க என்ன செய்வீங்க, வீட்டுல இருக்கிறீங்க, உங்களோட மனைவி வந்து என்ன செய்யறாங்க, உங்களுக்கு டீ தாராங்க, இடது கையால தரும்போது இடது கையை அப்படியே கப்பை தூக்கி தாராங்க, டீ கப்பை தாராங்க. நீங்க என்ன சொல்லணும், வலது கையில தாங்கன்னு சொல்லணும், திருத்தணும்.
அது நீங்க மனைவி வலது கையில தாராங்க, நீங்க இடது கையில நீட்டு வாங்குறீங்க. மனைவி சொல்லணும், என்ன ஷைத்தாண்ட கையில வாங்குறீங்க, இது வந்து ஷைத்தாண்ட செயல், வலது கையில வாங்க. நபியும் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. வலது கையால அந்த நடைமுறையை கொண்டு வரணும். வீட்டில் வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த வலது அதிகமா சொல்லிக் கொடுக்கணும். சின்ன பிள்ளையிலிருந்தே சொல்லிக் கொடு. பாருங்க, தூங்கும் பொழுது என்ன சொல்றாங்க சுஸ்லா அவங்க, வலது பக்கமா படுங்க, வலது முன் கையை வலது கணத்துல வச்சு அப்படி படுங்கன்றான். அத்தனைக்கும் வலது. அது வலதுக்கு அதிகமான சிறப்புகள், அதிகமான முக்கியத்துவங்கள். குறிப்பா அது ஷைத்தானுக்கு பிடிக்காது. நீங்க வலது கையால வலது நீங்க பயன்படுத்துவது ஷைத்தானுக்கு பிடிக்காது. அப்ப இடது கையை நீங்க செஞ்சீங்கன்னா, இடது கையால் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா, நடைமுறைப்படுத்துனீங்கன்னா அது ஷைத்தானுக்கு விருப்பம். நீங்க தான் தீர்மானிக்கணும். நான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியானாக வலதை பயன்படுத்தி இருக்க வேண்டுமா, அல்லது ஷைத்தானுக்கு விருப்பமான அடியானாக இடதை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்பதை நீங்க தான் தீர்மானிக்க வேண்டும். இரு அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சபைக்கு ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க உங்க வீட்டுக்கு, அது ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும்? நீங்க டீ பங்கு பங்கு வைக்க போறீங்க, அதாவது சோட்டிஸ் பங்கு வைக்க போறீங்க, அது ஏதாச்சும் கொடுக்குறீங்க சாப்பிட்றதுக்கு. அப்ப என்ன செய்யணும்? உங்களுக்கு வலது பக்கம் நீங்க ஆரம்பிங்க, வலது பக்கம் ஆரம்பிங்க. இப்ப இதெல்லாம் என்ன செய்யுங்க, இந்த வீட்டுக்குள்ள இருந்து அந்த பயிற்சியை எடுங்க. உங்களுடைய வீட்டில் வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை கொடுங்க, உங்கள்கிட்ட அந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்க. அப்பதான் வெளியே போனாலும் அந்த பயிற்சி, அந்த வலது என்ற அந்த பகுதி சரியாக நடைமுறைக்கு சாத்தியமாகும். எனவே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் எந்தெந்த கட்டங்களில் வலதை பயன்படுத்துகின்ற என்று எங்களுக்கு வழிகாட்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உள்ளத்தில் பதித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வாகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.